Hello friends, welcome to Vijay recipes. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வெந்தயக்கீரை குழம்பு வாழைப்பூ பொரியல் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சுவையாகவே இருக்கும். ஃபஸ்ட்டு வெந்தயக்கீரை செய்கிறதுக்கு நான் ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கிறேன்.
ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் பேன் வச்சுருக்கிறேன். அதில் வந்து பாசிப்பருப்பு ஊற பாசிப்பருப்பு ஊற வச்சுக்கிறேன்.
இதில் வந்து ஊற வச்ச பாசிப்பருப்பு ஃபஸ்ட்டு சேர்த்திக்கலாம்.
அதை வந்து போட்டுக்கலாம்.
பாசிப்பருப்பு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா சோக்காகும். அதை வந்து இதில் போட்டுக்கோங்க.
டக்கு டக்குன்னு போடு.
பாசிப்பருப்பு சேர்த்திக்கோங்க.
துவரம் பருப்பு போட போகிறேன். இதுலேயே கொஞ்சம் இந்த துவரம் பருப்பு போடுறேன்.
பாசிப்பருப்பு எதுக்கு சேர்த்துறோம்னா, மற்ற பருப்போட பாசிப்பருப்பு கொஞ்சம் சீக்கிரம் வேகும் வேகும்
எதுவும் சொல்லாதீங்க.
ஒரு குழம்பா செய்கிற?
குழஞ்சி வேகும். அதனால் பாசிப்பருப்பு சேர்த்திக்கோங்க. பாசிப்பருப்பு நல்லாயிருக்கும் வெந்தயக்கீரைக்கு.
ரெண்டு மூணு தானே பொரியல் குழம்பு அது மாதிரி தானே.
சோறு
ஆ, எதுவும் சொல்லிட்டு இதெல்லாம் வடிக்கிறதா எப்படி கணக்கு போட்ட?
வெந்தயக்கீரை வந்து டெய்லி எடுத்துக்கிட்டால் உடம்புக்கு நல்லது. பாசிப்பருப்பும் நல்லா ஃபுல்லாக சேர்த்துட்டேன். முப்பது நிமிஷத்துக்கு மேலே ஊற வச்சுக்கோங்க.
இதில் வந்து கீரை போட்டுக்கலாம்.
இப்போ வெந்தயக்கீரையை அலசி நம்ம வந்து இதில் சேர்த்திக்கலாம்.
வெந்தயக்கீரை எடுத்து வச்சுக்கிறேன். வெந்தயக்கீரையை சேர்த்துக்கலாம்.
குக்கரில் கீரையை வந்து ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு தடவை வாஷ் பண்ணிக்கோங்க.
சித்தப்
கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டுக்கலாம்.
வெந்தயக்கீரை சேர்த்துன முன்னாடி இதில் வந்து நாலு
கொஞ்சம் இஞ்சி வெங்காயம்.
சித்தப்பாவுக்கு சொன்னேன், மூத்த சித்தப்பாவுக்கு.
பல் பூண்டு, சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க.
கூட ஒரு தக்காளி, சின்ன சைஸ் தக்காளி வந்து வெட்டி போட்டுக்கலாம்.
ரெண்டு தக்காளி பழம் இதிலே கட் பண்ணி சேர்த்திக்கோங்க.
ரெண்டு தக்காளி
ஈஸி, வெறு வெரி வெறும் சிம்பிள் ரெசிபி தான், ஈஸியாக இருக்கும். உடம்புக்கு அவ்வளவு ஹெல்த்தியான ரெசிபி இது.
உந்தங்கிட்ட பூ வாங்கிட்டியா?
கீரை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சேர்த்திக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நமக்கு நல்லது. நான் ரெண்டு தக்காளி பழம் ஆட் பண்ணிட்டேன். இது கூட ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் நம்ம சேர்த்திக்கலாம்.
மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
அடுத்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒன் ஒன்று இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க.
ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க.
தூள் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூனு
இது கூடவே சாம்பார் பொடி நம்ம சேர்த்திக்கலாம்.
ஊற்றிக்கலாம்.
சாம்பார் பொடி சேர்த்தோன்னே இந்த குழம்புக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஒன்று இல்லைன்னா ரெண்டு சொம்பு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றின பின்னாடி நம்ம வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
இது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
உப்பு போட்டோன்னா கரண்டி வச்சு ஒரு லைட்டாக கிளறுங்க.
இது வெள்ளை ஜீரகம் போட்டுக்கலாம்.
இதுக்கு நான் வாசத்துக்கு சீரகம் போட்டுக்கோங்க. கீரை குழம்புக்கு எப்பயுமே சீரகம் மெயினு, ஜீரண சக்தி ஆகிறதுக்கு.
லைட்டாக மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா ஒரு நல்லா கரண்டி வச்சு கி கிளறிக்கோங்க.
உள்ள உள்ள நாத்தம் அடிக்குது.
இப்போ நம்ம வந்து குக்கர் மூடி போட்டு நம்ம ஒரு மூணு விசில் விடலாம்.
ஒரு நாலு.
கீரை கீரையும் பருப்பும் நல்லா வெந்து வந்துடும். நான் குக்கர் மூடி போட்டுக்கிட்டேன். போட்டு விசில் போட்டுக்கலாம். ஃப்ளேம் லோ ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு மூணு விசில் விட்டுக்கோங்க. மூணு விசில் விட்ட முன்னாடி பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வாழைப்பூ பொரியலுக்கு செய்கிறதுக்கு தேவையான பொருளை நம்ம பார்க்கலாம். இப்போது கடாய் வச்சுக்கிட்டேன் நான். கடாய் வச்சுட்டு ஆயில் ஊற்றிட்டு ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ கடுகு நான் போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்சு வரட்டும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், கடுகு பொரிஞ்சு வருது.
ஆயில் இன்னும் கொஞ்சம் ஹீட் ஆகணும். ஹீட் ஆன பின்னாடி கடுகு நல்லா பொரிஞ்சு பாருங்கள். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து அடுத்து நம்ம என்ன சேர்த்துக்கணும்னா, பொடியாக நறுக்கி வச்ச ஒரு பெரிய சைஸு வெங்காயத்தை நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும் பொன்னிறமாக. வெங்காயோட பச்சை ஸ்மெல்லாம் போகட்டும். ஒரு நிமிஷத்துக்கு வெங்காயத்தை குக் பண்ணிக்கோங்க, நல்லா பொன்னிறமாக வந்துடும். வெங்காயம் பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா வெங்காயத்தோட அந்த பச்சை ஸ்மெல் போச்சு. இது கூட கருவேப்பிலை நம்ம சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துன பின்னாடி நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற வாழைப்பூ, நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வாழைப்பூவை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். வாழைப்பூ பாருங்கள், இது மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், நான் ஆட் பண்ணிக்கிறேன். இருக்கிற வாழைப்பூலாம் ஆட் பண்ணிவிட்டு கரண்டி வச்சு நம்ம கிளறிக்கலாம். அது கரண்டி வச்சு கிளறிக்கோங்க. வாழைப்பூ பொரியல் ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்ல ஹெல்த்தி ரெசிபி கூட. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம சிறுநீர் சிறுநீரகத்தில் இருக்கிற கல்லை வந்து குறைக்கிறது வாழைப்பூ ரெசிபி. அதனால் வாழைப்பூ வந்து இது மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். வாழைப்பூ எல்லாத்துக்குமே ஹெல்த்தி. மஞ்சத்தூள் கொஞ்சம் சாம்பார் தூள் நான் சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு நம்ம கிளறிக்கலாம், நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து கறி மசாலா தூள், கறி மசாலா பொடி இருந்தாலும் போட்டுக்கோங்க. நல்லா கறி குழம்பு ஸ்டைலில் இருக்கும். நான் வந்து மஞ்சத்தூளும் சாம்பார் பொடி சேர்த்துக்கிட்டேன். சாம்பார் பொடி இல்லைன்னா உங்களுக்கு கறி கறி மசாலா பொடி சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். அது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம கிளறிக்கலாம். கரண்டி வச்சு கிளறிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த வாழைப்பூ வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. குழம்பு இது வந்து நல்லா இந்த தண்ணி வந்து நல்லா சுண்டி வரணும். தண்ணி நல்லா சுண்டி வந்துருச்சுன்னா வாழைப்பூ ரெடி ஆச்சுன்னு அர்த்தம். வாழைப்பூ துவையல் நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கரண்டி வச்சு நல்லா கிண்டிக்கோங்க. இது வந்து நம்ம வாரத்துக்கு ஒ ஒன்று இல்லைன்னா ரெண்டு தடவை நம்ம சேர்த்திக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி ரெசிபி. இதெல்லாம் அடிக்கடி நம்ம சேர்த்திக்கணும், இது மாதிரி செஞ்சு சாப்பிட்ணும். இப்போ நம்ம கீரையை பார்க்கலாம். கீரை வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள். கீரை ஆல்மோஸ்ட்டு வெந்துருச்சு. தக்காளி பழம்லாம் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இது வந்து நான் கடைஞ்சி கடைஞ்சிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த பருப்பு கீரையெல்லாம் நல்லா குழஞ்சி வந்திருக்குது. தக்காளி பழம் போட்டதெல்லாம் இது வந்திருக்கு. இப்போ நம்ம தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம கீரையை மசிச்சுக்கலாம். ஒரு மத்தை வச்சு பாருங்கள், இந்த மாதிரி மசிச்சுக்கோங்க.
ஒரு மத்து எடுத்து கீரையும் அந்த பருப்பும் நல்லா இது மாதிரி கொழைய மசிச்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி மசிச்சு வச்சுக்கோங்க. நான் கரண்டி வச்சு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து இது வந்து தாளிச்சுக்கலாம். தாளித்து கீரைகளை கொட்டிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். கடாய் ஹீட்டான பின்னாடி ஆயில் சேர்த்திக்கலாம். நம்ம மூணு ஸ்பூன் நான் ஆயில் சேர்த்திக்கிறேன். ஆயில் சேர்த்தன பின்னாடி ஆயில் ஹீட் ஆகட்டும். ஆயில் ஹீட்டான பின்னாடி கடுகு நம்ம போட்டுக்கலாம். அதுக்கு தாளிக்கிறதுக்கு நம்ம கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு கடலப்பருப்பு சேர்த்து போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். கடுகு கடலப்பருப்பு பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ சீரகம் நம்ம சேர்த்திக்கலாம். சீரகம் சேர்த்தன பின்னாடி ஒரு மிளகாய் ரெண்டாக கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து வெந்தயக்கீரை குழம்பு அதில் ஊற்றிக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. வெந்தயக்கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அது தாளிக்கிறப்பயே நல்லா ஒரு வாசம் வருது. நல்லா வீடே நல்லா ஸ்மெல் அடிக்குது. நல்ல ஒரு குட் ஸ்மெல் அடிக்குது. நல்லா இருக்குது வாசம். இது கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி ரெசிபி கூட. இப்போ வாழைப்பூ எப்படி ரெடியாக இருக்குன்னு வாங்க நம்ம பார்க்கலாம். இப்போ வாழைப்பூ ஆல்மோஸ்ட்டு நல்லா சுண்டி வந்திருக்கு. தண்ணியெல்லாம் பாருங்கள், நல்லா சுண்டி வந்திருக்குது. வாழைப்பூ இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு அரை அரை கப்பு தேங்காவை துருவி நம்ம இதில் சேர்த்திக்கலாம். நான் அரை கப்பு தேங்காய் நான் துருவி வச்சுருக்கிறேன், இதில் நான் சேர்த்திக்கிறேன். தேங்காய் போட்டு வாழைப்பூ துவையல் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டுமே செம்ம ரெசிபி. ச சாப்பிட்டு பாருங்கள், உண்மையாலுமே நீங்கள் மறக்க மாட்டீங்க. வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை நீங்களே சாப்பிடுங்க வீட்டில் செஞ்சு. ஒயிட் ரைஸ் வச்சு வெந்தயக்கீரை குழம்பு வாழைப்பூ துவையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சாப்பிட்டு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye friends.